ரெஸ்பெக்டட் வியூவர்ஸ், ஆஸ்திரேலியாவில் இருக்கக்கூடிய ஆஃபீஷியல்ஸ் ஒரு செம்ம ஒரு சம்பவம் செஞ்சிருக்கிறாங்க இஸ்ரேல் பார்லிமெண்ட் மினிஸ்டர் ஒருத்தருக்கு. அது உலக அளவில் வந்து இன்னைக்கு வந்து அதிகமாக வந்து பேசப்படுது. என்ன அப்படின்னு கேட்டா, இந்த இன்னொரு ஒரு கிழமை ரெண்டு கிழமைக்குள்ளுக்கு ஆஸ்திரேலியாவில் இருக்கக்கூடிய இந்த மெல்போர்ன் சிட்னியை நோக்கி இஸ்ரேல் இருக்கக்கூடிய ஒரு பார்லிமெண்ட் மினிஸ்டர் போறதுக்கு இருந்தாரு, அங்கே இருக்கக்கூடிய யூதர்களுக்கு அட்ரஸ் பண்றதுக்கு. ஆனா இந்த ஆஸ்திரேலியாவில் இருக்கக்கூடிய ஆஃபீஸர் என்ன செஞ்சிட்டாங்கன்னு கேட்டா, அந்த குறிப்பிட்ட நபர் அவர் இங்க வரக்கூடாது, ஒரு நாள் ரெண்டு நாளைக்கு இல்ல, கிட்டத்தட்ட 3.5 வருஷத்துக்கு வரக்கூடாதுன்னு பேன் பண்ணி அவரோட விசாவையும் வந்து ரத்து பண்ணிட்டாங்க. இப்போ ஒரு அரசாங்கம் இன்னொரு அரசாங்கத்தை சார்ந்த ஒரு பிரதிநிதி அவங்களோட நாட்டுக்கு வரும்போது வரவானா, இல்லாட்டி விசாவை பேன் பண்ணிட்டேன் 3 வருஷத்துக்கு வரவானா, 3.5 வருஷத்துக்கு வரவானா இப்படி சொல்றது ஒரு மிகவும் ஒரு கேவலமா வந்து பார்க்கப்படும். ஏன்னு கேட்டா, சாதாரணமா ஒருத்தரோட வீட்டுக்கு ஒருத்தர் வரும்போது நீ எங்களோட வீட்டுக்கு வரவானா, 2 வருஷத்துக்கு வரவானா அப்படின்டா எவ்வளவு ஒரு கேவலமா இருக்கும். அது மாதிரி தான் ஒரு அரசியல்வாதிய ஒரு பார்லிமெண்ட்டுடைய மெம்பரை ஒரு நாட்டுக்கு வரும்போது வரவானா, விசா ரத்து பண்ணிட்டோம் அப்படின்னு சொன்னா அது மிகப்பெரிய ஒரு தலைக்குனிவு. ஸோ அந்த மாதிரி ஒரு டிசிஷனை வந்து ஒரு நாடு சும்மா ஏதோ ஒரு அலட்சிய போக்குனால சரி ஒரு விஷயத்தை வந்து தெரியாதனாலலாம் எடுக்காது. அதுக்கு ஒரு ஷார்ப்பான ஒரு காரணம் ஒன்று இருக்கும். அப்ப இந்த ஆஸ்திரேலியா ஆஃபீஷியல்ஸ் வந்து இந்த இஸ்ரேல் மெம்பர் ஆஃப் பார்லிமெண்ட் ஆகிய ஒரு அரசியல்வாதியை எங்க நாட்டுக்கு நீங்க 3.5 வருஷத்துக்கு வரவானா, உங்களோட விசாவை நாங்க ரத்து செஞ்சிட்டோம் அப்படின்னு சொல்ற அளவுக்கு ஒரு வேலை ஒரு சம்பவம் பண்ணிருக்காங்கன்னு சொன்னா, அப்ப இந்த இஸ்ரேல் அரசியல்வாதி அவர் அப்படி என்னதான் செஞ்சிட்டாரு, இந்த ஆஸ்திரேலியா அரசாங்கத்தின் கோபத்தை சம்பாதிக்கிற அளவுக்கு அவர் அப்படி என்னதான் செஞ்சிட்டாருன்றது தான் இந்த வீடியோ நாங்க பார்க்க போறோம். Welcome to the Global Durian YouTube channel. இஸ்ரேலில் மெம்பர் ஆஃப் பார்லிமெண்ட் ஆகிய இந்த சிம்கா ரோத்மன் அப்படின்னு சொல்லக்கூடியவர் எல்லாத்துக்கும் தெரியும். இவர் வந்து கான்ஸ்டிடியூஷன் லோ அண்ட் ஜஸ்டிஸ் கமிட்டில வந்திருக்கிறாரு. இவர் 5ஆம் மாசம் 20 21ஆம் தேதி மாதிரி ஒரு டைம்ல இவர் இன்டர்வியூ வந்து கொடுக்கும் போது அந்த இன்டர்வியூவர் வந்து சில கேள்விகள் கேட்கறாங்க. இவரும் பதில் சொல்லிட்டே போகும்போது இவர் சொன்ன முக்கியமான ரெண்டு இவருடைய ஸ்டேட்மெண்ட் வந்து உலக அளவுல வந்து ஒரு மிகப்பெரிய ஒரு இவர் சொன்ன அந்த கருத்துக்கு எதிர்ப்பு தெரிவிக்கக்கூடிய அளவுக்கு வந்து சோசியல் மீடியாக்கள் அதிகமாக வந்து சர்க்குலேட் ஆயிடுச்சு. அப்படி இருக்கும்போது அவர் என்ன சொல்றாரு அப்படின்னு கேட்ட அந்த இன்டர்வியூல, எனக்கு தெரியும் இந்த காசாவில் இருக்கக்கூடிய இந்த குழந்தைகள் நல்லுள்ளம் படைத்த யாருக்குமே அவ்வளவு ஒரு வேதனை தரக்கூடிய விஷயம். ஏன்னு கேட்டா, பசியின் பஞ்சம் அந்த உச்ச கட்டம் தோலோட தோல் ஒட்டி மிகவும் கஷ்டமடைந்த நிலைமையில சின்ன குழந்தைங்க மரணிக்க வேண்டிய ஒரு நிலைமை இந்த இஸ்ரேல் அரசாங்கத்தால் வந்து இந்த அவங்க போட்டிருக்கிற ரெஸ்ட்ரிக்ஷன்னால இந்த மாதிரி ஒரு நிலைமைக்கு வந்து அங்க இருக்கிற குழந்தைகள் வந்து மரணிக்க வேண்டிய ஒரு நிலைமை வருது. இப்ப எந்த ஒரு தாயும் தந்தையும் அவங்களுக்கு குழந்தைகள் இருக்கும், அந்த குழந்தைகளோட அவ்வளவு இறக்கமா இருப்பாங்க. அவங்களுக்கு இந்த மாதிரி விஷயத்தை பார்க்கும்போது அவங்களுக்கும் ஃபீல் ஆகும். சோ இதெல்லாம் பார்த்துட்டு இந்த குழந்தைகள் இவ்வளவு ஒரு அநியாயம் நடக்குது, உலகத்துல யாருமே இதெல்லாம் கேட்க பார்க்க இல்லையா அப்படின்னு சொல்லிட்டு வீதிகளுக்கு இறங்கி அவங்க போராட்டம் பண்ணிட்டு இருக்காங்க உலக அளவுல. அந்த காசாவில் இருக்கக்கூடிய அந்த குழந்தைகளோட பரிதாபமான நிலைமையை வந்து உணர்ந்து இந்த மாதிரி அவங்களோட மனசுல வந்து இருக்கும்போது இந்த சாதாரண ஒரு நபர் இல்ல, இஸ்ரேல் அரசாங்கத்தில் இருக்கக்கூடிய ஒரு மெம்பர் ஆஃப் பார்லிமெண்ட் ஆகிய LLB படிச்சவர், லோயரா இருக்கிறவர், இந்த மாதிரி பதவிகள் இருக்கக்கூடிய ஒருத்தர் சொல்றாரு, ஒரு பிரதிநிதி, மக்கள் பிரதிநிதி சொல்றாரு இந்த மாதிரி ஒரு ஸ்டேட்மெண்ட் என்னன்னு கேட்டா, பலஸ்டைன்ல இருக்கக்கூடிய இல்லாட்டி காசால இருக்கக்கூடிய இந்த குழந்தைகள் எங்கட விரோதிகள், எங்கட எனமி அப்படின்னு கொஞ்சம் கூட மனுஷத்தன்மை இல்லாம முற்றிலும் மனித தன்மைக்கு எதிராக இந்த மாதிரி ஒரு ஸ்டேட்மெண்ட் வந்து அவர் கொடுக்குறாரு.
Because they are They are our enemies.
The children are your enemies?
Israel until now has more protection of human life and children in Gaza than ever.
Come on, these children are dying of hunger because you have not been allowing aid in. This is extreme.
They are not dying.
அது மட்டும் இல்ல, அவர் என்ன சொல்றாருன்னு கேட்டா, அங்க இருக்கக்கூடிய குழந்தைகள் வந்து பசியால வந்து அவங்க இறக்கல அப்படின்ட்டு இவ்வளவு ஆதாரங்கள் குமிஞ்சிருக்கும் போது இந்த மாதிரி ஒரு கருத்து சொல்றாரு. இது என்னது, ஒரு முட்டாள்தனமான கருத்துன்னு சொல்றதா என்னன்னு தெரியாது. ஏன்டா ஆதாரங்கள் குமிஞ்சிருக்கு, அங்க இருக்கக்கூடியவங்க பசினால தான் மறக்கிறாங்க.
The risk of starvation is everywhere in Gaza. This is a direct result of the Israeli government's policy of blocking humanitarian aid.
விஷயம் என்னன்னு கேட்டா, இந்த இன்டர்வியூ நடந்து முடிஞ்சு பல மாதத்துக்கு பிறகு இவருக்கு ஆஸ்திரேலியாவில் சிட்னியையும் மெல்போர்னையும் நோக்கி போக வேண்டிய ஒரு அவசியம் வருது. ஏன்னு கேட்டா, அங்க இருக்கக்கூடிய அந்த ஜூயிஷ் கம்யூனிட்டியை சந்திச்சு அட்ரஸ் பண்றது, அதுக்காக இவர் போக வேண்டிய நிலைமை இருக்கும் போது அவர் விசா எல்லாம் போறது போற என்ன நடக்குதுன்னு கேட்டா, ஆஸ்திரேலியாவில் இருக்கக்கூடிய இந்த முஸ்லீம் கம்யூனிட்டி இருக்கிறாங்க இல்லையா, அவங்க வந்து அவங்களுக்கு இது கேள்விப்படுது, இப்படி ஒரு நபர் வந்து இங்க வரப்போறாரு, இங்க இருக்கிற யூதர்களை சந்திக்க அப்படின்னு சொன்னதுக்கு பிறகு அங்க இருக்கிற முஸ்லீம்கள் வந்து இதை பத்தின ஒரு முன்னறிவிப்பு, ஒரு எச்சரிக்கை வந்து அங்க இருக்கக்கூடிய அரசியல்வாதிகளுக்கு வந்து சொல்றாங்க. இந்த நபர் வந்து இன்டர்வியூ கொடுக்கும் போது இந்த மாதிரி விஷ கருத்துல வந்து பதிவிச்சவர், அதாவது இவர் வந்து நாங்கெல்லாம் ஒத்துமையா இங்க இருக்கிறோம், இவங்க வந்து பிளவுபடுத்துற மாதிரி வேலை செஞ்சுட்டு போயிட்டுவாங்க, நான் சொல்றதை சொல்லிட்டோம், அது பிறகு என்ன மாதிரி பார்த்து செஞ்சுக்காங்கன்னு சொல்லிட்டு அங்க இருக்கக்கூடியவங்க அந்த ஆஸ்திரேலியாவில் இருக்கக்கூடிய ஒஃபிஷியல் வந்து தெரிவிச்சுட்டு அவங்க போயிட்டாங்க. அப்ப இந்த மாதிரி ஒரு நிலைமையில என்ன நடக்குதுன்னு கேட்ட, ஆஸ்திரேலியாவில் இந்த இஸ்ரேல் மெம்பர் ஆஃப் பார்லிமெண்ட் ஆஸ்திரேலியாவுக்கு வருகை தரக்கூடிய இந்த நேரத்துல அங்கே கூடிய home affair minister John Book அவர் என்ன சொல்றாரு அப்படின்னு கேட்டா, அது சில சைட்ல வந்து போட்டிருக்கிறாங்க, இந்த மக்களுக்கு மத்தியில பிளவை ஏற்படுத்துறது, விஷ கருத்துல வந்து பதிவிக்கிறது, இந்த மாதிரி ஆட்களுக்கெல்லாம் எங்க நாட்டுல இடம் இல்லை அப்படின்னு சொல்லிட்டு அவர் என்ன செஞ்சிட்டாருன்னு கேட்டா, ஒரு நாள் ரெண்டு நாள் இல்ல, 3.5 வருஷத்துக்கு இந்த பக்கமே தலை வச்சு படுக்கக்கூடாதுன்னு சொல்லிட்டு அவங்கள விசாயை வந்து பேன் பண்ணிட்டாரு. இது உலக அளவுல மிகவும் ஒரு கேவலமா வந்து பார்க்கப்படுது. ஏன்னு கேட்டா, ஒரு நாடு ஒரு இன்னொரு நாட்டின் ஒரு பிரதிநிதியை வந்து இப்படி செய்ய மாட்டாங்க, அப்படி செய்யறதுன்னு சொன்னா அதுக்கு ஒரு தக்க காரணம் ஒன்று இருக்கும். அப்ப இந்த விஷயத்தை அவர் மென்ஷன் பண்ணாரு, ஏன் இப்படி செய்யறேன்னு கேட்டா, அந்த காசாவில், அதாவது 2 மாசத்துக்கு முந்தி இந்த மாதிரி ஒரு இன்டர்வியூல இவர் வந்து ஆன்சர் பண்ணும் போது காசாவில் இருக்கக்கூடிய குழந்தைகள் இவருடைய எதிரின்னு சொன்னாரு. அதுதான் இதுக்கு மிக முக்கியமான காரணம். இந்த மாதிரி நபர்கள் இங்க வரக்கூடாதுன்னு சொல்லி அவர் எங்கேயோ பேசினது எங்கேயோ வந்து அவருக்கு வந்து எதிராக வந்துருச்சு. இப்ப இந்த ஆஸ்திரேலியாவில் இருக்கக்கூடியவர் இந்த மாதிரி இவருடைய விசாவை பேன் பண்ணினதுன்னு இவங்க எல்லாம் எப்படின்னு கேட்டா மைண்ட் செட் அவங்கள, நாங்க தான் எல்லாமே, நாங்க சொல்றதான் எல்லாமே கேட்கணும், நாங்க வச்சு தான் சட்டணும், நாங்க இன்டர்நேஷனல் லோ சொன்னாலும் கேட்க மாட்டோம், இன்டர்நேஷனல் கம்யூனிட்டி சொன்னாலும் நாங்க கேட்க மாட்டோம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஜாதி கடும் போக்கு சிந்தனையில ஒரு ஆணவத்தின் உச்சக்கட்டத்தை வந்து இவங்க இருப்பாங்க.
இஸ்ரேல் தரப்புல இருக்காங்க இல்லையா,
இவங்களோட செயற்பாடுகள் நீங்க பார்க்கும்போது அவங்களுக்கு நல்லா வந்து அது உணர இயலும், அவங்களோட பேச்சிலையா இருந்தாலும் சரி. ஆனா இந்த ஆணவத்தின் உச்சக்கட்டம் அதோட முடிவு எங்கன்னு கேட்டா அழிவின் விளிம்பில் இவங்க இருக்கிறாங்கன்றது வந்து நாங்க வந்து விளங்கிறோம். ஆனா இப்ப இதுக்கு பதிலா ஆஸ்திரேலியாவில் உள்ளவங்க இப்படி செஞ்சுட்டாங்களே, எங்கட இஸ்ரேலுக்கு கூடிய ஒரு மெம்பர் ஆஃப் பார்லிமெண்ட் ஆகிய இந்த சிம்கா ரோத்மனுக்கு இப்படி செஞ்சுட்டாங்களேன்னு சொல்லிட்டு இவங்க ஒரு அவசரமா நாங்க மிக புத்திசாலித்தனமா ஒரு முடிவு எடுக்கிறோம்னு சொல்லிட்டு ஒரு மிக மடத்தனமான ஒரு முடிவு ஒன்று எடுக்கிறாங்க.
அது என்னன்னு கேட்டா, இந்த இஸ்ரேல்ல இருக்கக்கூடிய ஃபாரின் மினிஸ்டர் இருக்காரு இல்லையா, கிடியோன் சார் அப்படின்னு சொல்லக்கூடியவர், அவர் என்ன சொல்லிட்டாரு அப்படின்னா, இந்த பாலஸ்டைன் ஆணையத்துல வேலை செய்யக்கூடிய இந்த ஆஸ்திரேலியன் சிட்டிசன்ஸ் இருக்கிறாங்க இல்லையா, அவங்க எல்லாத்தையும் விசாவை கேன்சல் பண்ணு. அது மட்டும் இல்லாம ஆஸ்திரேலியாவுல கேன்பராவுல அங்க சிட்டில வந்து இந்த இஸ்ரேலுடைய எம்பசி இருக்கு இல்லையா, அந்த எம்பசில அம்பாசடருக்கு இஸ்ரேல் அரசாங்கம் என்ன சொல்லுதுன்னு கேட்டா, ஆஸ்திரேலியா இருக்கக்கூடியவங்க யார் யாரெல்லாம் இஸ்ரேலுக்கு வரணும்னு இந்த அப்ளிகேஷன் போடுறாங்களோ, இந்த அப்ளிகன்ட் இருக்கிறாங்க இல்லையா, அவங்களோட விசா வந்து மிகவும் கடினமா நுணுக்கமா எக்ஸாமைன் பண்ணுங்க அப்படின்னு சொல்லிட்டு ஒரு இன்டிரெக்டா ஒரு த்ரெட் வந்து இஸ்ரேல் வந்து ஆஸ்திரேலியா அரசாங்கத்துக்கு வந்து கொடுத்திருக்கு. ஆனா இதெல்லாம் பார்த்துட்டு ஆஸ்திரேலியா பயப்படுற மாதிரி இல்ல. இந்த ஆணவத்தின் உச்ச கட்டத்துக்கு என்ன நடந்துச்சுன்னு கேட்டா, இந்த மனிதத்தன்மைக்கு எதிராக இவங்க பேசின ஒரு செயல்பாடு என்ன நடந்துச்சுன்னு கேட்டா, வார மாசம் அந்த UN, United Nation Organisation, அவங்களுடைய ஜெனீவா இருக்கு இல்லையா அசெம்பிளி, அதுல வந்து பாலஸ்டைன் ஒரு இண்டிபெண்டன்ட் நாடா நாங்க வந்து அறிவிக்க போறோம், நாங்க ரெக்கக்னைஸ் பண்ணிருக்கிறோம்னு சொல்லி இவங்க தெரிவிக்க போறாங்க. யாரு? ஆஸ்திரேலியாவில் உள்ளவங்க. ஆனா இதுல விஷயத்தை பாருங்க, சாதாரணமா எவ்வளவு பெரிய ஒரு முட்டாள்தனமான ஒரு கருத்து, சின்ன குழந்தைங்க எங்களோட எதிரின்னு சொல்லி ஒரு அரசியல்வாதி சொல்றாரு. அதோட முடிவு எங்க வந்து பாத்தீங்களா, ஒரு அரசாங்கமே ஒட்டுமொத்தமா இன்னொரு அரசாங்கத்தை வந்து எதிர்க்க வேண்டிய ஒரு நிலைமைக்கு வந்து தள்ளிட்டாங்க. அதாவது எந்த ஒரு விஷயமுமே நாங்க வந்து மனித இனத்துக்கோ மனித தன்மைக்கோ எதிராக நாங்க பேசும்போது அதுக்கு கொஞ்சம் காலம் எடுத்தாலும் வரப்போற அந்த விளைவுகள் இருக்கு இல்லையா, மிகவும் பயங்கரமா இருக்கும். இதே மாதிரி தான் இந்த இஸ்ரேல் இருக்கக்கூடியவங்களா இருக்கட்டும், இந்த மாதிரி ஆணவத்துல வந்து இன்றைக்கு இந்த காலகட்டத்தை வந்து ஆடி இருக்காங்க இல்லையா, இறைவனை மறந்து, அவங்க எல்லாத்துக்குமே கூடிய சீக்கிரம் மிகப்பெரிய ஒரு படிப்பினையும் தண்டனையும் இறைவன் புறத்திலிருந்து வரும். சிந்திக்க வேண்டிய விஷயம் என்னன்னு கேட்டா, ஒரு மெம்பர் ஆஃப் பார்லிமெண்டா இருக்கக்கூடியவர் இந்த மாதிரி ஒரு பப்ளிக் பிளேஸ்ல ஒரு குறிப்பிட்ட ஒரு மீடியாவுக்கு இந்த மாதிரி விஷ கருத்துகள் வந்து தெரிவிக்கிறாங்கன்னு சொன்னா எந்த ஒரு கில்ட்டியுமே இல்லாம அந்த அரசாங்கத்து தலைவரை வந்து இல்லாட்டி அந்த அரசாங்க பிரதிநிதிகளை வந்து தேர்ந்தெடுக்கக்கூடிய இவங்களை பார்லிமெண்ட்டுக்கு அனுப்பக்கூடிய அந்த மக்களோட மன நிலைமை எப்படி இருக்கும், அவங்க வந்து வளர்க்கக்கூடிய இந்த குழந்தைகளோட மனநிலைமை இருக்கும், அந்த குழந்தைகள் வந்து படிக்கிற ஆசிரியர்கள் அவங்களோட மனநிலைமை எப்படி இருக்கும், ஒட்டுமொத்தமா அந்த சமுதாயமே எப்படி இருக்கும் அப்படின்றது வந்து யோசிக்க வேண்டிய ஒரு கட்டாயத்துல நாங்க வந்திருக்கிறோம். எது எப்படி போனாலும் பலஸ்டைன்ல இருக்கக்கூடிய அந்த அப்பாவி சின்ன பிள்ளைங்களுக்கு கூடிய சீக்கிரம் இறைவன் புறத்திலிருந்து மிகப்பெரிய ஒரு உதவி கிடைக்கணும்னு நாங்க பிரார்த்தனை பண்ணிக்கிறதோட, நல்லதே நினைப்போம், நல்லதே நடக்கும்.